மாட்டை போடுங்கப்பா, மாட்டை போடுங்கப்பா, வெயில் வந்துருச்சுப்பா. சிறிய மாட்டில் முதல் பரிசை தட்டி சென்ற மாடு விராட்டிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. அரியாநிலை லட்சுமண குடியிருப்பு தனுசரி அவரது மாடு முதல் பரிசை தட்டி சென்றன. சோட்டாபி மகி வண்டி ஆண்டாலும் போச்சுடா சும்மா படுத்தாம.
என்ன
அந்த முன்னாடி இருக்க வெள்ளச்சட்டை கீழே உட்காருங்க. இந்த வண்டியில ஏற யாருக்குமே கல்யாணம் நடக்கல, உங்களுக்கு நடக்காது, வாய்ப்பே இல்லை. டவுசர் விஜய்க்கு மட்டும்தான் ஆயிருக்கு, அதுக்கு லவ் மேரேஜ். உங்களுக்கு நடக்கலையா? இன்னும் நடக்கும், வேற கல்யாணம் தான் நீ பேசாம இருக்க. துவக்கி வைக்க இருக்கின்ற வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர்களும்
போய்க்க ப்ரோ, போய்க்க ப்ரோ,
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், தொழிலதிபர் PKB குமாரசாமி.
போய்ங்க போய்ங்க.
கடுமையான போராட்ட மூன்றாவதாக கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா, நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி பட்டணம், ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அம்மன்பேட்டை கருப்பசாமியா, புதுப்பட்டி கே அம்பாடா, நொண்டி முனிதனை கனி டைல்சா. கடுமையான போராட்டம். மெதுவாப்பா மெதுவாப்பா, அசோக் மெதுவா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சுளையனூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி உடற்கல்வி ஆசிரியர் நேசன், சுளையனூரை சேர்ந்த பாலா. கடுமையான போராட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா, முருகாண்டிப்பட்டி ஐயப்பன் ஆட்சி, ஐயப்பர் ஆட்சி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடியாபட்டி செந்திலா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, எட்டுச்சேரி மோகுமா, அரியக்குடியை சேர்ந்த நேசனா, கோட்டையூரை சேர்ந்த அருணா, புதுப்பட்டியை சேர்ந்த ரமேசா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாட்டி பட்டி ஐயப்பர் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரு கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை. மெதுவா மெதுவா, பைக் சத்தத்துல மாடு வரணும், வெயில் வந்துருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முன்னாள் காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் அவனியாபுரம் ஐயா SKR மோகன் சாமி குமார்.
திருச்சியை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. போட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்கமங்கலம் மகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு பட்டனா காத்தாயம்மா நினைவாக அகிலேஸ்வரன் ஈழக்குடிப்பட்டி வர்த்தன் பழனி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி மோகு வாத்தலைக்காடு நீலகண்டான். ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது ஒன்று பந்தயம் 12 வண்டிகள். குட்டிக்கோழி போட்டுப்பா. ஆளு பேர சொல்லவா? முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி வர்சன் பரணிக்குமார் பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டிப்பட்டி ஐயப்ப ராஜி காவல்துறை இலக்கியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு வெங்களூர் செல்வ ganapathi அரங்கினாம்பட்டி குட்டி தனபால் விராமதி சாதனா.
அந்த பக்கம் போங்க ப்ரோ. அந்த பக்கம் வைங்க.
திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை வெங்களூர் செல்வ ganapathi. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டாராய். முதல் பரிசு பெறுவதற்கு கோச்சிக்காதரா வாடா வாடா, கறிக்கடையில 2 கிலோ கறியை கொடுத்தாரா.
ஓகே, அப்படியே சென்டரா வைங்க.
போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதலாவதாக கடியாபட்டி காசி சேர்வாய் முருகாண்டிப்பட்டி ஐயப்பராட்சி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டித்துறை கடியாபட்டி செந்தில் சேர்வை. இரண்டாவதாக வட்டணம் காத்தா யமனா அபடியாபுரம் வெத்தையாரா துளையனூரா வலம்புரி வெற்றி விநாயகர் காங்கனை காத்தார் முருகன் துணையா.
போங்க போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. ஆ போகலாம் ப்ரோ. போங்க போங்க, போட்டியாக இருங்க. ஆ.
நீ கல்யாணம் பண்ணல புள்ள ஊட்டி இருக்கு பொண்டாட்டிகளுக்கு பேர் வேறு போடுறதா இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை சேர்ந்தமால் நினைவாக அகிலேஸ்வரர் ஈரமுடிப்பட்டியை சேர்ந்த வர்த்தன் பழனிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு வாத்தலைக்காடு நீலகண்டன்.
பின்னாடி போகலாம் போகலாம், அவசரப்படாதீங்க. ஏன் சரிவா?
மீண்டும் முதலாவதாக கடியாபட்டி, இரண்டாவது நான்காவதாக மணகுடி இரணியூர், ஐந்தாவதாக திருமயம் கோட்டை பைரவர் வெக்கலூர் செல்வ ganapathi, ஆறாவதாக சூரியனூர் என்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி.
இது ஷேப்பு கிடைக்காது ப்ரோ. நீங்கள் அங்கே எடுக்க ப்ரோ, இப்போ டக்குன்னு உள்ள போயிடும்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி செந்திலா, கோட்டையூரை சேர்ந்த கணேசனா, எட்டுச்சேரி போகுவா. துணைச்சாரதி பாண்டித்துறையா, கார்கமங்கலம் ஐயா, வாத்தலை காட்டை சேர்ந்த நீலகண்டனா. கடுமையான போராட்டத்தின் பிறகு மீண்டும் முதலாவதாக கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துறை. பாண்டித்துறை வளைவு வளைவு வளையிற இடத்துல வலது பக்க லாரி. ஈரகுடிப்பட்டி வர்த்தன் பழனி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகும் வாத்தலைக்காடு நீலகண்டார். அப்பா ஆட்டோக்கார ஓரமா நிக்கட்டுப்பா, வளைவு ஆட்டோ நிக்கட்டும், ஸ்கூல் போற பிள்ளைய. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ஆக்கியவரை மாடு முதல் மாடு. இரண்டாவதாக அவனியாபுரம் எம்ஜிஆர் மோகன் சாமி குமார், விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பட்டணம் காத்தாயம்மாள் நினைவாக. பின்னாடி வா, சொன்னா கேளு. இங்க வந்தா கர்நாடகாக்காரனை எவனாச்சும் அடிக்கிற, இங்க வந்தா எவனாச்சும் பைக்ல மோதுற. கார் மெதுவா போட்டுப்பா, மெதுவா போட்டுப்பா. வழுக்கல் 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 சந்திரனே வழுக்கல், எல்லா ஓட்டையா நீக்கி சொல்றேன். வழுக்கல் வழுக்கல், அப்படியே இடது பக்கமாக வலது பக்கமாக, உங்களுக்கு வலது பக்கமாக, உங்களுக்கு வலது பக்கமாக, இடது பக்கம் வழுக்கல். சாரதிகளே கவனம், உங்களுக்கு இடது பக்கம் வழுக்கல், வலது பக்கம் வழுக்கல் இல்ல, வழுக்கல் இல்ல, வழுக்கல் இல்ல. அப்படியே வழுக்கல் பக்கம் வராதியே, வழுக்கல் இல்லாத பக்கம் வாங்க.
ஐயா ஐயா ஓர ஐயா.
கடுமையான போராட்ட பிறகு வேண்ட நெடிய போராட்டங்களை பிறகு முதலாவதாக அவனியாபுரம் விராச்சிலை தொழிலதிபர் குமாரசாமி. செந்திலனை கேட்குதா? வழுக்கல் மாட உள்ள சேர்ற பாண்டித்துறை. வழுக்கல் வழுக்கல் மாட உள்ள சேரு. வழுக்கல் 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 கார்கமங்கல மைய வழுக்கல்.
எல்லா ஓட்டாளிக்கு அருண வழுக்கல்றா, அப்படியே வலது பக்கமா, உனக்கு வலது பக்கமா. சாமிக்குமார் விராச்சிலை சேர்ந்த தொழிலதிபர் குமாரசாமி அவர்கள் மாடு மீண்டும் முதலாவதாக. சிறிய மாடு முதல் சுற்றில முதலாவதாக, இரண்டாவது சுற்றில முதலாவதாக விராச்சிலை சேர்ந்த குமாரசாமி. அவனியாபுரம் அண்ணே வழுக்கல் கணேசனே வழுக்கல் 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 வழுக்கல். எல்லா ஓட்டாளிக்குமே தான் சொல்றேன், உங்களுக்கு வலது பக்கமா வாங்க, உங்களுக்கு வலது பக்கம் வாங்க, உங்களுக்கு வலது பக்கம் வாங்க. முதல் மாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் விராட்சி. உனக்கு கண்டக்டர் வேலை கொடுத்து விட்டுருக்காங்க, அதை நினைச்சா கொடுமையா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் விராச்சலை தொழிலதிபர் குமாரசாமி அவரது மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேஷ் சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டி பட்டி ஐயப்பராஜ். அண்ணே ஆப்பிள் ஒரு கிலோ தரப்படாத நீ வந்து இந்த பழக்கடையில் நிப்பாட்டு ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி கொடுப்பேன் எல்லாருக்கும். அப்படியே பழக்கடைக்கு வந்துரு டக்குனு. போப்பா போப்பா. தெய்வாசன் ஐயாக்கு வாழ்த்துக்கள். இன்னும் உனக்கு 3 வாரம் வரல, ஒரு மாசம் எனக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கிறேன். அப்புறம் இரண்டாவதாக கடியாவட்டி, மூன்றாவதாக பட்டானா, நான்காவதாக திருமய கோட்டை மணிமகனா.
திருப்பு திருப்பு திருப்பு. Okay okay okay. போமா.
ஆ ஓயா அண்ணா ப்ரோ போட்டு.
அண்ணா லைட் வாங்கிங்க. கொஞ்சம் காட்டுங்க.
காட்டு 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 காட்டு.
குமாரசாமி
வேகமாக போய் போனால் தூக்கிட்டு வர முடியாது. ஆ பைக் போட்டு மறைச்சிருவாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
அதனால கொஞ்ச நேரம் காத்து.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மங்களம் காட்டாரியம்மாள்
அண்ணா போனேன்.
சரிமா
ஆ
காட்டு கொஞ்சம்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஊராட்சியை தொழிலதிபர் குமாரசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் சார்ஜ வந்தது மகி.
போங்க, போயிட்டு வருவோம்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பட்டணம் காட்டாயம்மாள் நினைவாக அகிலேஸ்வரர் ஈழகுடிப்பட்டி வர்த்தன் பழனிக்குமார் ஓட்டி வரும் சாரதி எட்டுச்சேரி போகு நீலகண்டான்.
கொஞ்சம் போயிடுவோம். கொஞ்சம் அட்வான்ஸாக போங்க, அட்வான்ஸாக போங்க.
தங்கப்பிள்ளையில பைக் வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறையை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பர் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை. இரண்டாம் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் விராட்டிலை தொழிலதிபர் குட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி போகு. நான்காவது பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் இரணியூரை சேர்ந்த பத்திர காளிதுணை சுவாதி பனங்குடி மகா சிவனியா ஓட்டாளி உள்ளேற்றி கவனம்.
ஸோ வேகத்தில் வருது, அட்வான்ஸாக போயிடவா?
ஓட்டாளி சத்தம் வாங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ் காவல்துறை இலக்கியா ஒரு வாடு முதல் மாடு கொடி எடுத்த. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருத்து ஒரு சிரிப்பா சிரிக்கிறானப்பா. அவனியாபுரம் SKR மோகன் சுவாமி குமார் விராஜ். மணி 11ஆச்சா 12ஆச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா முருகாண்டிப்பட்டி ஐயப்பராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துரை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம். மாட்டா வீடியோ எடுக்கிறியா? நான் இவ்வளவு தூரம் கத்துறேன், யாராச்சும் ஒரு உள்ள எடுக்கிறீங்களா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு காலத்தில் என்ன யார் யார் வாட ஓட்டுறது? நாங்கள் பார்த்தவரை நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் இரணியூர் பத்ரகாளி துணை மகா சிவனியா பணகுடி. ஓட்டி வருகின்ற சாரதி துவரம்பட்டி சபா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் SKR Muthusamy Kumar. கடியா பட்டியா அவனியாபுரமா விராச்சிலையா நீண்ட நெடிய போராட்டம்.
அண்ணா போய்ங்கண்ணா போய்ங்கண்ணா.
எப்படா கமலா பாடுவாங்கிற? முதல்ல கல்யாணத்தை பண்ண அப்புறம் வாங்க மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா முருகாண்டி பட்டியைச் சேர்ந்த ஐயப்ப ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டி துறை. அப்ப நல்லா இருக்கீங்களா சார்? கோழிக்கரை குரூப்பு பைக் வாங்க, பைக் வாங்க, தங்க பிள்ளையில வாங்கப்பா. கல்யாண வீட்டுக்கு போலையா?
அண்ணா மொத மாடை விடுங்களா?
போய் வீட்டுல சமைச்சிட்டாங்களா? முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி கடியாபட்டி காசி சேர்வாய் மாடு தனியா காவல்துறை சேர்ந்த இலக்கியா.
மொத
அதான் அதான் உரமா நின்று தரவங்க மேல ஏறி பார்த்தா மாடு அடிச்சு போடும். கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை போய் வேணாம் தாத்தா தப்பு. என் தயாவில பைக் வர்றிய தூர சாப்பிடுறீங்களா சுண்ணாம்பா சாப்பிடுறீங்களானே தெரியல. பைக் எல்லாம் வாங்கப்பா, சொன்னா கேளுங்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடியா மெதுவா பேசுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை விளக்குவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் கடியாபட்டி பாண்டித்துறை. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் கார்கமங்கல மகி.
12 வண்டிகளிலே முதல் மாடு மைக்கொண்டிக்கு பக்கத்துல தனியா. கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை சேர்ந்த இலக்கியா முருகாண்டிப்பட்டியை சேர்ந்த ஐயப்பராஜ் ஓட்டி வருகிறது.
அண்ணா வண்டி வருதுண்ணே, போய்க்குங்க. இல்லை அங்கிட்டு வைங்கன்னு சொன்னேன்.
வாட்டு போட்டு வாங்க, மாட்டு தூரம் தூக்கி போட்டு எதுவும் கோளாறு கொடுத்து அவங்க புறப்ப கெடுக்காதீங்க. முதல் பரிசு அண்ணே ஓரங்கட்டி நிப்பாட்டு நம்ம கார. வேற ஓரங்கட்டு, வேற ஓரங்கட்டு, வேற ஓரங்கட்டி அசோக்கண்ணு.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
முதல் மாடு மைக்கண்டிக்கு பக்கத்துல தனியா. கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை சேர்ந்த இலக்கியா.
மூணாம் மறைக்கு
முன்னாடி போயிருங்க, மாடு பின்னாடி மறைச்சுக்கிட்டாலும் தெரியாது. முதல் மூணு நாலு மாடு மறைச்சுக்கிட்டா தெரியாது. போயிருப்பா முன்னாடி, போயிருப்பா, அப்படியே போயிருப்பா, நீ நின்னுப்பா, போயிருப்பா முன்னாடி. முதல் மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா எல்லைக்கு போயிருக்கிற கடியாபட்டி கடியாபட்டி. ஓரங்கடுப்பா, நீ மறுபடியும் ஓரங்கடுப்பா. இப்ப மாலை வண்டி ஓரங்கடுப்பா தம்பி அசோக் ஓரங்கடுப்பா, நிப்பாட்டிக்கப்பா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம்.
வழி விடுங்க, வழி விடுங்க ப்ரோ, வழி விடுங்க ப்ரோ.
விட்டுருங்க விட்டுருங்க போடு.
நான் வந்து நீங்கள் இப்போ போயிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் லேட்டாக.
மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் அம்மா தம்பி அறிவிக்கப்பட்ட. மூன்றாவதாக அம்மன்பேட்டை கருப்பசாமி புதுப்பட்டி கே அம்பாள். நான்காவதாக.